உன் கவலையின் அளவு அதிகமாகிறது என்றால் என் மீதான நம்பிக்கையின் அளவு குறைகிறது என்றுதான் அர்த்தம். இன்றைய கால ஓட்டத்தில் பிரிவுகள் என்பது சாதாரணமாக நடக்கிறது. முதலில் வாக்குவாதங்களை தவிர்க்கப்பார். சொன்ன சொல்லையே பிடித்து தொங்காதே. கோபம் அதிகமானால் பேசுவதை தள்ளி வைத்துவிடு. பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையில் எடு. செய்த தவறை காலம் முழுவதும் சுட்டிக்காட்டி நோகடிக்காதே. நானும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன் என்று ஒத்துக்கொள் குழந்தையே. மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்காதே. விருந்தினர்களை மனம் மகிழ வரவேற்க பழகு. நன்றிகளை கூற நொடி நேரமும் காலதாமதம் செய்யாதே. ஒரு நாளில் ஒரு முறையேனும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்திவிடு. வெளியில் சென்றால் புன்னகையோடு சொல்லிவிட்டு கிளம்பு. ஒன்று தெரியுமா? அடிபடுவோம் என்று தெரிந்தே சில இடங்களில் அன்பானது துளிர்விட்டு கொண்டிருக்கிறது. வாழ்க்கை எப்போதும் உனக்கு சவால்களை தரும். ஆனால் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு புதிய பாதையை திறக்கும். நம்பிக்கை கையில் இருந்தால் தடைகள் எல்லாம் படிகளாக மாறிவிடும். யோசிச்சுப்பார். மலர்கள் வீசுகின்ற மனத்தை பொறுத்துதான் மதிப்பு இருக்குது. வெற்றியும் மகிழ்ச்சியும் உனக்குள்ளேயே இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்க தீர்மானிச்சுக்கோ. அந்த மனநிலையே உன்னுடைய சிரமங்களிலிருந்து உன்னை காக்கும். எல்லாம் எனதாக வேண்டும் என, எனதானது எல்லாம் நிலையானதாக வேண்டும் என்று வாழ்வதே உண்மையான இன்பம். தெரிஞ்சிக்கோ. துன்பங்கள் என்பது உதிரும் இலைகள் போன்றது. மகிழ்ச்சி என்பது துளிர்க்கும் இலைகள் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிவிடு. மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலை. அதை கற்றுக்கொண்டால் துன்பத்திலும் கூட மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். நான் இல்லாமல் எதுவும் நடக்காது என்ற எண்ணம் மிக தவறானது. ஏதோ ஒரு நாளிலிருந்து நீ இந்த உலகத்திற்கு பயனற்றவனாகி விடுவாய். வாழ்க்கை ஒரு துப்பறியும் கதை அல்ல. அதில் நீ கண்டுபிடிக்க எதுவும் இல்லை. வாழ்க்கை உன் முன்னால் தெளிவாக இருக்கிறது, ஒரு கதிரவனைப் போல, திறந்த வானம் போல. முதலில் உன்னுடைய தேவையற்ற சிந்திக்கும் நோயை ஒழித்து கட்டு. கண்களை திறந்து பார், அப்புறம் தெரியும் எதுவுமே ஒளிவு மறவா மறைவாக இல்லை என்பது. தெரியாது என்ற வார்த்தைக்கு தெரியாது என்ற வார்த்தையே போதுமானது. ஆனால் தெரியும் என்ற வார்த்தைக்கு பின் தான் நிறைய தெரிந்திருக்கும். எவரையேனும் ஒரு பிம்பத்திற்குள் அடைத்து விட்டு காலப்போக்கில் அவர் மாறிவிட்டதாக புலம்பாது. யாரும் மாறவில்லை. உனக்கு அவரின் உண்மை இயல்பு தெரிய வந்த காலம் தாமதமானது, அவ்வளவுதான். உற்ற காலம் நோக்கி காத்திருப்பதில் தவறில்லை. ஆனால் அதுவரை உன் திறமையை, உன் தகுதியை மெருகேற்றிக்கொள் தங்கமே.